இருந்து காற்றாலும் கடுங்குளிராலும் உரசப்பட்டு பனிக்கட்டி உச்சிகள் மேலே உயருகின்றன. குளிர்காலத்தில் உயிரின் எந்த அடையாளமும் தென்படுவதில்லை. ஆனால் வடதுருவ கோடையின் குறுகிய காலத்தில் இந்த உச்சிகள்தான் அதிரடி சண்டையின் களமாக விளங்குகின்றன. அது கிளிமாட்டுக்கும் வடதுருவ நரிக்கும் இடையிலான சண்டை. இந்த உயர்மட்ட போர்க்களம் அவற்றின் விதியை நிர்ணயிக்கும் உயிர்கோடாகிறது. கிளிமாட் என்பவை கடற்பறவைகள். அவை நிலப்பகுதிக்கு வெகு தூரத்தில் மீன்களை தின்றபடி குளிர்காலத்தை கழிக்கின்றன. ஆனால் அவற்றுக்கு ஒரு தனிப்பட்ட பிரச்சனை இருக்கிறது. அவற்றால் நீரில் முட்டையிட முடியாது. எனவே இளவேனில் வந்ததும் இனப்பெருக்கத்திற்காக ஆயிரக்கணக்கில் ஸ்வால்பார்ட் தீவில் வந்து கூடுகின்றன. அங்கு அவற்றுக்கு வரவேற்பளிக்க வடதுருவ நரி காத்திருக்கிறது. நரி குளிர்காலத்தில் துருவ கரடிகள் மிச்சம் வைக்கும் துண்டங்களை தின்று உயிர் வாழ்கிறது. இப்போது பனி சூழ்ந்த வடிவத்தில் உருவம் மாறி தெரியும் அது பெரும் பசியால் துடிக்கிறது. இப்போது அதன் நோக்கம் கடற்பறவையை தின்பதுதான். இந்த உச்சிகளில் அவை ஆயிரக்கணக்கில் கூடுகட்டி தங்கியிருப்பதால் நரிக்கு உணவுக்கு பஞ்சமே இல்லை என்று தோன்றும். ஆனால் கடற்பறவைகள் உச்சியில் 1500 மீட்டர் உயரத்தில் அமர்ந்திருக்கும். நரிக்கு எவ்வளவுதான் உடல் பலம் இருந்தாலும் அங்கு ஏற முடியாது. எனவே பறவைகளின் இனப்பெருக்கத்திற்கு இந்த போராட்ட தளம் தற்காலிகமாக பாதுகாப்பான புகலிடம்தான். ஆனால் வடதுருவத்தில் கோடைக்காலம் குறுகிய காலத்திற்குத்தான். கடற்பறவைகளின் தற்கால நிம்மதி அதோடு முடிவடைகிறது. 2 மாதங்களில் வெப்பநிலை ஒரேடியாக தாழ்கிறது. கடலில் பனிக்கட்டிகள் மீண்டும் உறைய ஆரம்பிக்கின்றன. இனி இந்த இடம் கடற்பறவைகளுக்கு சாதகமானது அல்ல. தென்பகுதியில் தொலைவில் உள்ள இனப்பெருக்க இடங்களை அடைய முடியாமல் நடுவில் பெரும்பகுதியும் உறைந்து போகும் முன்பு அவை கடலை அடைவதற்கு அதிவேகமாக செல்ல வேண்டும். ஆனால் ஒரு பிரச்சனை இருக்கிறது. அவற்றின் குஞ்சுகள் பிறந்து 3 வாரம் மட்டுமே ஆனவை. இறக்கைகள் சிறியதாக குட்டையாக இருக்கும். அவற்றால் இப்போது பறக்க முடியாது. அவை 800 மீட்டர்களின் சரிவான குன்றுகளையும் கரையையும் தாண்டி எப்படி கடலில் சென்று சேரும்? உயிரை பணயம் வைத்து பறந்து செல்வதுதான் ஒரே வாய்ப்பு. பெரிய பறவைகளை பின்பற்றி ஒவ்வொரு குஞ்சும் அபாயத்தில் இறங்குகிறது.
ஆனால் பறப்பதன் கோணம் துல்லியமாக இருக்க வேண்டும். குஞ்சுகளோ கற்றுக்குட்டிகள். ஆகவே இயலாமையில் கீழே விழலாம் என்று நரியும் காத்திருக்கிறது. இப்போது குளிரான கரடுமுரடான இந்த இடம் கடற்பறவை குஞ்சுகளுக்கு எதிராக சதி செய்வது போல் தோன்றுகிறது. ஆனால் இப்போது கோடையின் போர்வையில் இறுதியில் நரிகளுக்கு பொறுமை பலன் தருகிறது. மாதக்கணக்காக சிறிதளவு உணவை கொறித்து உயிர் வாழ்ந்த பிறகு இப்போது உணவு ஏராளமாக கிடைக்கிறது. நரி வயிறு புடைக்க தின்று திருப்தி அடைந்த பிறகுதான் கடற்பறவை குஞ்சுகளுக்கு உயிருடன் இந்த இடத்தை கடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நீர்மட்டத்திற்கு சென்று சேரும் சில குஞ்சுகளும் பனிக்கட்டி பகுதிகளை விட்டு சென்று உணவுக்காக தென்பகுதிக்கு செல்லும்.